Hi friends, welcome to Chennimalai family. வாங்க இப்போ மண் சட்டியில் பருப்பு கடையல் எப்படின்னு பார்த்துக்கலாம். மண் சட்டியில் தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். கொஞ்சம் லேசாக சூடானா போதும். அதுக்கப்புறமா பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாகட்டும், தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். பருப்பை கழுகி எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு போட்டு வேகட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக தான் ஊற்றுறேன். வெளிச்செண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். மூடி வச்சுக்கலாம், லேசாக மூடி வச்சுக்கலாம். பொங்கிரும், கீழே பொங்கிரும். அதுக்காக நல்லா ஒரு அரை வேக்காடு ஆயிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 3 தக்காளி போடுறேன். தக்காளி போட்டு கொஞ்சம் பருப்பு நல்லா நைஸ் ஆகிற அளவுக்கு வேகட்டும். மண் சட்டியில் செஞ்சாலே அது ஒரு டேஸ்ட்டு தான். வராத நாள் இருந்தாலுமே அந்த சூடு பண்ணி வைக்கும்போது நல்லா வாசனையாக, மண் வாசனையாக நல்லாயிருக்கும். பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதே மண் சட்டியிலேயே கொஞ்சம் வெளிச்செண்ணையும் நெய்யும் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிரட்டும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயிட்டும். அதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். காஞ்சிட்ருக்குது. மண் சட்டினாலே எது செஞ்சாலும் டேஸ்ட்டு தான். இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஆனால் மண் சட்டியில் என்ன சமைக்கிறனாலும் கொஞ்சம் பத்திரமாக தான் எடுத்து வைக்கணும். கடுகு வெடிச்சிருச்சு. வெள்ளைப்பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். வெள்ளைப்பூண்டு போட்டுட்டேன். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கட்டும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம்.
ஒரு 10 சின்ன வெங்காயம் இருந்தாலே போதும் தான். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். வரமிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நம்மளே அரைச்ச மிளகாய் தூள்னால் கம்மியாகவே போட்டுக்கலாம். இது நாங்களே ரெடி பண்ணினது, அதுதான் கம்மியாக போட்டிருக்கேன். கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். சாம்பார் தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூனெல்லாம் போட்டுக்கணும். வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு வேக வச்ச சட்டியிலேயே தான் நான் வதக்கி விட்டுருக்கிறேன். வதங்கட்டும், கொஞ்சம் 5 மினிட்ஸாக அது வதங்கட்டும். நம்ம பருப்பு எடுத்து நான் கடைஞ்சி வச்சுருக்கேன். நான் கீழே உட்காந்து கடைஞ்சதுனால உங்களுக்கு அதை காட்டல. இப்போ கடைஞ்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தேன். அந்த பருப்பை அப்படியே கடைஞ்சதை அப்படியே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு கலக்கி விட்டுறணும். இப்போ வந்து மல்லி இலை போட்டுக்கலாம். மல்லி இலை போட்டு ஒரு கலக்கி விட்டுட்டு ஒரு கொதி விடணும். இப்போ தான் அந்த பருப்பு தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம், அதனால் ஒரு கொதி வரணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். சாப்பாட்டில் ஒருத்தர் உப்பு போட்டு சாப்பாடு செய்வாங்க, அதனால் கம்மியாக போடணும். நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம், அதை உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். கலக்கி விட்டுட்டு உப்பு போட்டு கலக்கி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக, கொஞ்சம் கொதி வரட்டும், மூடி வச்சுக்கலாம்.
நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும் நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணாலுமே கொதிச்சுட்டு தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மண் சட்டியில் ஃபஸ்ட்டே ஹீட் இருந்துகிட்டே இருக்கும் கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம். நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கொதி வந்துருச்சு. அந்த மசால் பொடி வாசமெல்லாம், சாம்பார் பொடி வாசமெல்லாம், அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. சாம்பாருக்கு, சாதத்துக்கெல்லாம் இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். வெறும் பருப்பு கடையல் தான். மண் சட்டிலேயே கடைஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு மூடி வச்சுக்கலாம். இறக்குற டைமத்தில் பெருங்காயத்தூள் போட்டால் கொஞ்சம் அந்த வாசனை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ மூடி வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாம்பார் இட்லிக்கு, தோசை, இட்லி, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
Thanks for வாட்சிங்.